வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நாம கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டே இருக்கிறோம். புலம்பிட்டே இருந்தா போதுமா? தீர்வு வேணாமா? போகாத கோயில் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்படி எந்த கோயிலுக்கு போயிட்டோம்? எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சில கோயில்கள் இருக்கு. இந்த பிரச்சனையில இருக்கீங்க, நீங்க இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு. நாம எல்லா சமயத்திலையும் நாம சாப்பிட்டது ஜீரணமாயிடும். ஆனா சில சமயம் நாம அதே உணவு தான் சாப்பிட்டிருப்போம், ஆனா அன்னைக்கு நமக்கு அஜீரண கோளாறு இருக்கும், வாந்தி வரும், மயக்கம் வரும், அப்படின்லாம் இருக்கும். சொல்லவே முடியாது இல்லையா? அது மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய இந்த கிரகங்களுடைய அடிப்படையை கொண்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்க ஒரு சூழ்நிலையில தவிக்கிறீங்க, ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கீங்க. ஒரு பெண்ணால் சிக்கல், ஒரு ஆணால் சிக்கல், சொந்தக்காரங்களால சிக்கல். சொந்தக்காரங்கனாலே சிக்கல் தான்யா அப்படின்லாம் சொல்லுவீங்கன்னு தெரியும் எனக்கு. இப்படியான ஒரு சூழல்ல அப்ப நாம ஒரு கோயிலுக்கு போறது இருக்குல்ல, அதுதான் முக்கியமான விஷயம். அந்த வழிபாடு தான் முக்கியமான வழிபாடுன்னு நாம பார்க்கணும். இப்ப பொதுவா நம்ம பாட்டுக்கு சிவன் கோயிலுக்கு போறோம், பிரதோஷம் தவறாம சிவன் கோயிலுக்கு போயிடுவாங்க நானு அப்படின்றோம். பிரதோஷம் தவறாம நீங்க சிவன் கோயிலுக்கு போகலாம். பிரதோஷத்தன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க சிவன் கோயிலுக்கு? அதான் மேட்டர். சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் நான் பெருமாள் கோயிலுக்கு போயிடுறேன்றீங்க, சரி கரெக்டு தான். என்ன பண்றீங்க பெருமாள் கோவில்ல போய்? நரசிம்மர் வழிபாடுங்கிறது நம் பல எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடியது. நாம நரசிம்மரை உரிய முறையில வழிபடுறோமா, அதை நம்ம கவனிக்கணும். பொதுவாக நான் இந்த சின்ன விஷயங்களை மட்டும் நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டு வாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல், எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விடுறாங்க, 4 நாளா என் மனைவி கூட நான் பேசலைங்க, 5 நாளா நான் சமைச்சாலும் என் புருஷன் வந்து சாப்பாடு எடுத்துட்டு போக மாட்டேங்கிறாருங்க வேலைக்கு போகும்போது, இப்படின்ட்டுலாம் இருக்கு அப்படின்னு சொன்னா செவ்வாய்க்கிழமைகள்ல மறக்காமல் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அந்த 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 கருத்து வேற்றுமைங்கிறது விலக ஆரம்பிச்சு ஒற்றுமையா மாத்தி கொடுத்துருவார் முருகப்பெருமான். அதே போல ஆபீஸுக்கு போறதுக்கே பயமா இருக்குங்க. ஆபீஸ்க்கு போறதே வேதனையா இருக்கு, பிடிக்கவே இல்லை.
ஏன்னா டார்ச்சர் பண்றாங்க எனக்கு மேல இருக்கிற மேனேஜர், என்னைய புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொன்னாக்கா நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஆனா அந்த விஷயத்த அவன் செஞ்சதா அவனுடைய ஐடியாவா மேலதிகாரிகளுக்கு அலுவலகத்துக்கு காமிக்கிறாங்க. இப்படின்ட்டுலாம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க புதன்கிழமைகள்ல நரசிம்ம தரிசனம் செய். நரசிம்மரை வழிபட்டு நரசிம்மருக்கு துளசி மாலை சார்த்தி நரசிம்மருக்கு பானக நெய்வேத்தியம் கொடுத்து உங்க கையால ஒரு 5 பேருக்கோ 10 பேருக்கோ பானக நெய்வேத்தியத்தை கொடுக்கறதுக்கு கோயில்ல கட்டுங்க, நெய்வேத்தியம் கொடுங்க. அந்த வெல்லம் எப்படி தித்திப்பா இருக்கும், அந்த பானகம் ஒரு எனர்ஜியை தரும்ல, அப்படி ஒரு எனர்ஜி எதிரிகளை துவம்சமாக்கி தருவார் நரசிம்மன். எழுதி வச்சுக்கோ. இது மாதிரி தான் ஐஸ்வர்ய கடாட்சம் இல்ல, பணம் வந்ததும் தெரிய மாட்டேங்குது, பணம் வரும்போதே எப்படிங்க செலவு வருது? ஆனா சம்பளம் போடுற அன்னைக்கு தாங்க வண்டியை சர்வீஸ்க்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வண்டி நடு ரோட்ல நின்றுடுது. நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, என்னங்க இது கரெக்டா சம்பளம் இதாவது கேஸ் தீர்ந்துருச்சு, கேஸ் புக் பண்ணணும். கரெக்டா சம்பள தேதியில தாங்க உடம்புக்கு முடியாம ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்றவங்க சுக்கிரவாரம்னு சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமையில காலையில 6 to 7 சுக்கிர ஓரையில நீங்கள் நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சுட்டு வந்தாக்க கண்டிப்பா நினைச்ச காரியம் நடக்கும், பணம் வீட்டுல தங்கும். அதை முதல்ல ஞாபகத்துல வச்சுங்க. சின்ன சின்ன வழிபாடுகளும் சின்ன சின்ன பூஜைகளும் நாம ஸ்ரத்தையா செஞ்சாலே போதுங்க. ஸ்ரத்தையா நாம செய்யறதே இல்லை, அவசர அவசரமா ஓடுறோம். இன்னொன்னு, நான் உன்னை கும்பிட்டேன்ல, நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு மாலை வாங்கி கொடுத்தல, எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்கறத வழக்கமா வச்சிருக்கோம். நான் உனக்கு நீ கேட்ட சட்டப்பேட்டெல்லாம் எடுத்து கொடுத்தல, ஒழுங்கா படி அப்படின்னு குழந்தைய சொல்றது போல நாம வந்து கடவுள்கிட்ட நம்ம பேரம் பேசிட்டு இருக்கிறோம். பேரங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் கடவுள்ங்கிறத நாம என்னைக்கு உணர்ந்து வழிபாடுகளை ரசிச்சு அழகா ஆத்மார்த்தமா செய்யறோமோ அப்பதான் நமக்கு உண்டான பலாபலன்கள் அப்படிங்கிறது பன்மடங்காக பெருகும். இன்னும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும். அதனால அங்க போய் சரணடைஞ்சிரு. அப்படி சரணடைஞ்சிட்டாலே எல்லா சந்தோஷங்களும் வாழ்க்கையில கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லைங்க. வணக்கம்.